Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற Recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பர் சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சப்பாத்தி மாவு எப்படி பிசையணும், சப்பாத்தி எந்தெந்த மாடலெல்லாம் தேய்ச்சா நல்லா சாஃப்டாக வரும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வீடியோவில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த சப்பாத்தி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி சப்பாத்தி பண்ணுறதுக்கு கோதுமை மாவு பிசைஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின கோதுமை மாவு தான் பயன்படுத்தியிருக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்டு வேணால் வாங்கிக்கலாங்க. நான் வந்து மெஷரிங் கப்பில் மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். அதாவது இன்றைக்கி சப்பாத்தி கொஞ்சம் அதிகமாக செய்ய போகிறேன், அதுக்காக தான் மூணு கப்பு எடுத்திருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு முக்கால் டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சரியாக இருக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேங்க மூணு கப்பு கோதுமை மாவுக்கு. இப்போ இந்த மாவு நல்லா சாஃப்டாக சப்பாத்தி செய்கிறதுக்கு ஒரு டெக்னிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன், அதாவது மூணு டீஸ்பூன் எண்ணெயை நல்லா கொதிக்க கொதிக்க காய்ச்சிட்டு இந்த மாவில் சேர்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயை ஊற்றிட்டு மாவு பிசையிறப்ப சப்பாத்தி ரொம்ப நல்லா சாஃப்டாக ஆறினதுக்கப்புறமும் மிருதுவாகவே இருக்கும். இதுதாங்க முதல் டிப்ஸு. இப்போ இதை வந்து எல்லா எண்ணெயும் மாவில் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் சாதாரண பச்சை தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கலாம். சுடுதண்ணியோ இல்லை வெது வெதுப்பாக தண்ணியெலாம் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. மாவு தண்ணி அளவு மட்டும் கரெக்டாக சொல்ல முடியாது. சில மாவு அதிகமாக தண்ணி எடுக்கும், சில மாவு கம்மியாக இருக்கும். அதனால் கன்சிஸ்டன்சி மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். மாவை வந்து ரொம்ப கெட்டியாக பூரிவுக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிடக்கூடாது. அப்போ சப்பாத்தி வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்காது. நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி மாவை பிசையணும். அதுக்காக ரொம்ப குழைய குழைய கையில் மாவு ஒட்டுற மாதிரி பிசைஞ்சிட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா கண்டினியூஸாக ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மாவை அடித்து பிசையணும். அந்த மாதிரி சொர சொரன்னு இருந்த மாவு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக டெக்ஸ்சர் வந்திருக்கு பார்த்தீங்களா. இல்லாட்டி நீங்கள் டேபிள் டாப்பில் வச்சு நல்லா தேய்ச்சி பிசைஞ்சிங்கனாலும் சாஃப்ட் ஆயிரும். இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாவை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வைங்க. அதுக்கப்புறமா சப்பாத்தி செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருந்தேன். இப்போ மாவு உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி மாவு இருந்தால் தான் சப்பாத்தி உங்களுக்கு மிருதுவாக இருக்கும். இப்போ நீங்கள் எந்த சைஸில் சப்பாத்தி போட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாவு உருண்டைகளை இந்த மாதிரி உருட்டிக்கோங்க.
நான் இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மெத்தடில் வந்து சப்பாத்தி திரட்டுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நான் அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சப்பாத்தி உருண்டையை மட்டும் உருட்டி எடுத்து வச்சிருக்கிறேன் மாவில். இப்போ இதை திரட்டுறதுக்கு சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரே ஒரு உருண்டையை எடுத்துட்டு நம்ம மேலே வந்து வரமாவு வச்சு தான் தேய்க்க போகிறோம். எண்ணெய் தேய்ச்செல்லாம் வந்து தேய்க்க போகிறது கிடையாது. கொஞ்சமாக மாவு போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக மாவு போட்டாலுமே ஒரு மாதிரி சப்பாத்தி ட்ரை ஆன மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து லேயர் சப்பாத்தி போட போகிறோம். அதுக்கு வந்து மாவு ஒரு சின்ன சைஸ் சப்பாத்தியாக திரட்டிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக, அதாவது ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெயை அந்த சப்பாத்தி மேலே கொஞ்சமாக போட்டு தடவி விட்டுருங்க. ரொம்ப அதிகமாக எண்ணெய் தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த லேயர் வர்றதுக்காக தான் இந்த எண்ணெய் தேய்க்கிறது. தடவி விட்டுட்டு அதை அப்படியே ட்ரையாங்கிள் மாதிரி மடிச்சுக்கோங்க. வேணும்னா இந்த மடித்ததுலேயும் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணதுக்கு அப்புறமா இதுக்கு மேலே நம்ம வரமாவு வச்சு தேய்க்கலாம். இதுக்கு மேலே எண்ணெய் தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதை நீங்கள் வட்டமாகவும் தேய்ச்சிக்கலாம், இல்லை ட்ரையாங்கிள் சப்பாத்தி மாதிரியும் தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வருதோ அதுக்கேற்ற மாதிரி திரட்டிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு. சப்பாத்தி வந்து கட்டாயமாக மொறுமொறுப்பாகவும் ஆகாது மெல்லிசாக தேய்ச்சி, அதே மாதிரி ரொம்ப வந்து ஹார்டாகவும் இருக்காது. இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா மேலே இருக்கிற வரமாவை இந்த மாதிரி தட்டி எடுத்துருங்க. அப்போ தான் வந்து சப்பாத்தி மேலே வர வரன்னு இல்லாமல் இருக்கும். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு அடுத்த மெத்தடு பார்க்கலாம். இப்போ அடுத்தது வந்து சாதாரணமாக நம்ம திரட்டுவோம் பார்த்தீங்களா, அதே சப்பாத்தி தான். முக்கியமாக முன்னாடி சொன்ன மாதிரி அதிகமாக வரமாவை வச்சு தேய்க்க வேண்டாம். நீங்கள் மாவு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சிட்டிங்கன்னா அதிகமாக வரமாவு நமக்கு தேவைப்படாது. இது திரட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லிசாக தேய்க்கக்கூடாது. தேய்ச்சிங்கனாலும் நம்ம கல்லில் போடுறப்ப மொறு மொறுன்னு ஆயிரும். ரொம்ப மொத்தமாக போட்டுட்டீங்க அப்படின்னா ஹார்டாக இருக்கும். அதனால் ஓரளவு திக்னஸில் இந்த மாதிரி நீங்கள் வந்து திரட்டி எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்த சப்பாத்தி பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஒரு டைப் ஆஃப் லேயர் சப்பாத்தி தான். ஆனால் இது வந்து ரொம்ப நல்லா ஈஸியாகவே செஞ்சிடலாம். அதாவது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு குட்டி சப்பாத்தியாக இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. லேயர் சப்பாத்திக்கு பண்ணோம்ல அந்த மாதிரி. இந்த மாதிரி திரட்டி விட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு மேலே கொஞ்சமாக எண்ணெய் வந்து தடவி விட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக எண்ணெய் தடவணும்னு அவசியம் இல்லைங்க. நெய் தடவுனீங்கனாலும் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா. இது தடவினதுக்கு அப்புறமா அதே சைஸில் ஒரு சப்பாத்தி தேய்ச்சி வச்சுருந்தேன், அதை வந்து மேலே வச்சுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் மேலே வரமாவு வச்சு சாதாரண சப்பாத்தி போடுற மாதிரி நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். லேயர் சப்பாத்தி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ட்ரையாங்கிளாவோ இல்லை ரெக்டாங்கிளாகவோ வரும். இந்த லேயர் சப்பாத்தி பார்த்திங்கன்னா நார்மல் சப்பாத்தி மாதிரி உங்களுக்கு சர்க்கிளாகவே கிடைக்கும். இப்போ அவ்வளோதான். நான் வந்து பார்த்திங்கன்னா மெல்லிசாக இந்த அளவுக்கு தேய்ச்சிருக்கிறேன். ரொம்ப மொத்தமாகவும் தேய்க்கல, ரொம்ப வந்து மெல்லிசாவும் தேய்க்கல. இதுவையும் மேலே இருக்கிற வரமாவை திரட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சிருங்க. இப்போ நம்ம சப்பாத்தி சுடுற டெக்னிக்கும் பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து அடுத்து பார்த்துடலாம்.
இப்போ சப்பாத்தி போடுறதுக்குன்னு ஒரு டெக்னிக் சொன்னேன் இல்லையா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல் கல் வந்து முடிஞ்ச அளவுக்கு இரும்பு கல்லாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த டெக்ஸ்சர் உங்களுக்கு கரெக்டாக வரும். அதே மாதிரி கல் நல்லா காஞ்சிடணும். காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம சப்பாத்தியை போட்டு நம்ம சுட்டு எடுக்கணும். சப்பாத்தி காயறதுக்குள்ளேயோ இல்லை வந்து சப்பாத்தி கா வேக வைக்கிறது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சாலும் சப்பாத்தி உங்களுக்கு சரியாக வேகாது. வேணும்னா எண்ணெய் தடவிக்கலாம், வேணாம்னா எண்ணெயை நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியத்துக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சு சப்பாத்தியை வேக விடுங்க. அப்போ தான் சப்பாத்தி உங்களுக்கு நல்லா வெந்து வரும். சப்பாத்தி கல் சூடு பத்தலைனாலும் இல்லை எரியிற நெருப்பு, அதாவது அந்த கல் சூடேறதுக்கு பத்தலைனாலும் சப்பாத்தி உங்களுக்கு ஹார்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி அந்த லேயராக உங்களுக்கு பஃபியாக வருது பாருங்கள். இதே மாதிரி ரெண்டு சைடும் நல்லா அந்த மாவு வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பண்ணியிருக்கிற மூணு மெத்தட்லையும் நான் வந்து மாவை எப்படி பிசையணும்னு டெக்னிக் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி பிசைஞ்சு சப்பாத்தி நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கொடுத்து விட்டாலும் சரி, இல்லை நீங்கள் ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ சொல்லியிருக்கிற அளவுகளோட இந்த சப்பாத்தியை இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.